பட்டியல் போடவா பட்டுன்னு சொல்லவா, பட்டியல் போடவா பட்டுன்னு சொல்லவா, பட்டியல் போடவா பட்டுன்னு சொல்லவா, பட்டியல் போடவா பட்டுன்னு சொல்லவா. அட ஒன்னா ரெண்டா மூணா நாலா பட்டியல் போடவா பட்டுன்னு சொல்லவா, பட்டியல் போடவா பட்டியல் சொல்வான். பட்டியல் இனத்துல தலித் கிறிஸ்தவர் இல்லையே, இழந்த உரிமையை எடுத்து சொல்லியேன். பட்டியல் இனத்துல தலித் கிறிஸ்தவர் இல்லையே, இழந்த உரிமையை எடுத்து சொல்லியேன். பட்டியல் போடவா பட்டுன்னு சொல்லவா, பட்டியல் போடவா பட்டுன்னு சொல்லவா. அட ஒன்னா ரெண்டா மூணா நாலா பட்டியல் போடவா பட்டுன்னு சொல்லவா, பட்டியல் போடவா பட்டுன்னு சொல்லவா. வன்கொடுமை தடுப்பு சட்டம் கிறிஸ்தவர்க்கு இல்லையா, இதுவே அரசாங்க வன்முறை இல்லையா. வன்கொடுமை தடுப்பு சட்டம் கிறிஸ்தவர்க்கு இல்லையா, இதுவே அரசாங்க வன்முறை இல்லையா. கல்லூரி கல்வி எல்லாம் கனவா ஆக்கி புட்ட, எட்டாத தூரத்துல என்னையெல்லாம் வச்சு புட்ட. கல்லூரி கல்வி எல்லாம் கனவா ஆக்கி புட்ட, எட்டாத தூரத்துல என்னையெல்லாம் வச்சு புட்ட. சும்மாவே விடுவோமா சூழ்ச்சியா எரிப்போமா, சும்மாவே விடுவோமா சூழ்ச்சியா எரிப்போமே. அட ஒன்னா ரெண்டா மூணா நாளா பட்டியல் போடவா பட்டுன்னு சொல்லவா, பட்டியல் போடவா பட்டுன்னு சொல்லவா.
நன்றி நன்றி. மீண்டும் தோழர்.